அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள். இங்கே பிரசங்கிக்க சொல்கிறாரு. யாரிடத்தில் என்றால் மார்க் 16ஆம் அதிகாரத்தில் 15வது வசனம். அங்கு சீஷர்களிடத்தில் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு செல்லும் முன்பாக இங்கே சொல்லப்படுற காரியம், பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள். பிரசங்கிக்க சொல்றாரு, சர்வ சிருஷ்டிக்கும். அது என்னங்க அது சர்வ சிருஷ்டி? இப்போ சர்வ சிருஷ்டினா மனுஷன் மட்டும்தானா? ஆனால் தேவன் சிருஷ்டிக்கும் போது இந்த வெறும் மனுஷனை மட்டும் சிருஷ்டிக்கலையே, சகலத்தையும் சகலத்திற்கும் பிரசங்கிக்க சொல்லியிருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காரியத்தை குறித்து பார்த்தோன்னா உள்ளான காரியத்தை பார்ப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களை அக்கறைக்கு செல்லும்படியாக அனுப்பும் பொழுது காற்று, எதிர்காற்று, அந்த எதிர்காற்றாக வரும்போது கடலும் சில கொந்தளிப்புகள். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து அவர்களிடத்தே என்ன காரியம் சொல்கிறாருன்றா, காற்றை அதட்டுறாரு, கடல் கொந்தளிப்பை அமைதலாய் இருன்றாரு. அந்த நொடி பொழுதே அங்கே எல்லாமே அமைதலாயிடுச்சு. அதே மாதிரி ஒரு அசுத்த ஆவி பிடித்தவனுடைய காரியத்திலும் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னா, நீ பேசாமல் இவனை விட்டு போ. ஒரு வார்த்தை தான். அந்த நொடி பொழுதிலே அந்த அசுத்த ஆவி அவனை விட்டு நீங்கினது. அதே போல் அதிகமான காரியங்களை நம் வேதத்தில் அதிகமான காரியங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சீஷர்களிடத்தில் சகல அதிகாரமும் கொடுத்தார். சகல அதிகாரமும் கொடுத்த பின்பாகவும் அவர்கள் பிசாசுகளை துரத்தினார்கள், வியாதிஸ்தர்களை எல்லாம் சுகப்படுத்தினாங்க. எல்லாமே இருக்கும்போது அவர்களுக்காக அந்த வனாந்தரத்தில் அப்பம் கொடுக்கும்போது இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்களே அவர்களுக்கு அப்பம் கொடுங்கள்ன்றாரு. ஆனால் இந்த வார்த்தையுடைய காரியத்தை அவர்கள் விசுவாசியாமல் போனார்கள். ஏனென்றால் சகல அதிகாரத்தையும் கொடுத்த தேவன் அந்த அப்பத்தை கொடுக்கக்கூடிய அதிகாரத்தையும் அவர் கொடுத்தார். ஆனாலும் அவர்கள் அதனுடைய காரியத்தை உணராமல் போனார்கள். இயேசு கிறிஸ்து சொன்ன காரியம் என்னவென்றால், நீங்களே அவர்களுக்கு அப்பம் கொடுங்கள் என்றால், இயேசு கிறிஸ்து 5 அப்பம் 2 மீனையும் எப்படி அத்தனை பேருக்கும் கொடுத்தாரோ அதே அதிகாரத்தையும் அவர்கள் கொடுத்தார். இங்கே அதே காரியம்தான். இந்த சகல அதிகாரமையும் அவர் சீசர்களுக்கு மாற்றமல்ல, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட எல்லோருக்கும் அது உண்டு. நாம் அதை விசுவாசியாமலும் அதை உணராமல் இருக்கிறனால தான் எப்படி இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களிடத்தில் நீங்கள் இந்த அப்பங்களை கொடுங்கள்னும் போது அவங்க எப்படி அதை உணராமல் இருந்தாங்களோ அதை போல் நம்ம அநேகர் நம்ம இருந்துடுறோம். அதனால தான் தேவன் நமக்கு கொடுத்த காரியத்தை நம்ம பயன்படுத்தாமலே இருக்கிறது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒருவர் கல்லறையில் ஒரு கற்களை எடுத்து மேலே உடம்பு ஃபுல்லாக கிழிச்சிக்கிறாரு. அவரிடத்திலையும் இயேசு கிறிஸ்து சொன்னதண்டா இவனை விட்டு போ என்று. அப்பொழுதே அவன் நீங்கினது. இந்த அதிகாரம் எல்லாமே நமக்கும் உண்டு. ஒரு வாயில் ஒரு வார்த்தை சொல்கிறார், அத்தி மரத்தை பார்த்து நீ கனி கொடுக்காதனால நீ பட்டு போகணும், அதே மாதிரி பட்டு போயிடுச்சு. இது எல்லாமே காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க சர்வ சிருஷ்டி. சர்வ சிருஷ்டி என்பதே அதுதான். எல்லாமே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே காற்றிலிருந்து எல்லா காரியத்திலும் நம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படியாகத்தான் அதிகாரத்தை நமக்கு கொடுத்தார். ஆனால் இந்த அதிகாரத்தை நாம் உலகபூர்வமாக நம்ம பயன்படுத்தாமல் சமாதானத்துக்கு ஏதுவான நன்மைக்காக நம்ம பயன்படுத்தும் போது அது கிரியை செய்யும். எல்லாவற்றிலும் காட்டிலும் நாம் அதை விசுவாசிக்கும் போது, ஒரு கனி கொடுக்காத ஒரு மரத்தை நீங்கள் அதுக்கு கட்டளையிட்டு பாருங்கள். இயேசு கிறிஸ்து நாமத்தினால நீ கனிகள் நிறைவாக கொடுக்கும்படியாக உனக்கு கட்டளை கொடுக்குறேன்னு நீங்கள் கொடுத்து பாருங்கள், அது கண்டிப்பாக காய்க்கும். சர்வ சிருஷ்டி என்பது நமக்குள்ள தேவன் சகலத்தையும் பிரசங்கிக்கும்படியாக, சகலத்துக்கும் நாம் எண்ணிக்கொள்வது மரம் செடி கொடி எதுக்குமே சரி, அதுக்கு ஜீவன் மட்டும்தான் உண்டுன்னு. ஆனால் நம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறபடியாக தான் அதுக்கும் அந்த காரியத்தை வைத்தார், நமக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்தார். இந்த அதிகாரம் உலகத்துக்கு பூர்வமாக அல்லாமல் சமாதானத்துக்குரியதாக தான் இருக்கணும். அந்த நமக்கு சொல்கிற வார்த்தை மெய்யாலும் அந்த வார்த்தை கிரியை செய்யுன்றதை விசுவாசிக்கணும். ஏனென்றால் நம்ம எப்பொழுதும் ஏன் இந்த வார்த்தையை நம்மளால் எப்படி இதெல்லாம் செய்ய முடியும், நம்ம வார்த்தைக்கு எப்படி கீழ்ப்படியும்னு ஏன் நினைக்கிறோம்னா, நமக்குள்ளாக எப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குற்ற உணர்வு, நம்ம பாவி என்ற ஒரு குற்ற உணர்வு நமக்குள்ளே இருக்கிறதுனால தான் அது என்ன ஆகுதுன்னா, அதை கிரிகை செய்யாதவாறு நம் கண்களை கட்டப்படுகிறது. அதனால் நம்முடைய விசுவாசம் என்னவென்றால், அந்த தேவன் நமக்கு அந்த கொடுத்த வார்த்தை, அந்த வார்த்தை நாம் அதை விசுவாசித்ததுனால தான் நம்ம ரட்சிக்கப்பட்டு ஆண்டவராக ஏற்றுக்கொண்டோம். அதே மாதிரி இந்த ஏற்றுக்கொண்ட எல்லோருக்கும் இந்த காரியம் உண்டு. விசுவாசிங்க, சகலத்திற்கும் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம். இந்த அதிகாரத்தை உலகபூர்வமான அதிகாரமாக பயன்படுத்தாமல் சமாதானத்துக்கு ஏதுவானாக நம்ம பயன்படுத்தும் போது இது கிரிகை செய்யும். சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் அப்படின்னாருன்னா அவர் சர்வத்துக்கும் சர்வ சிருஷ்டிக்கும், சர்வ சிருஷ்டிக்கும். அதனால தான் எவ்வளோ பெரிய யானையாக இருந்தாலும் ஒரு சின்ன மனுஷன் அதை ஆளுகை செய்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது மனுஷன், தேவன் அந்த மனுஷனுக்காக கொடுத்த அதிகாரம். சரி, இதுக்கு வேண்டி உங்கள் வீட்டில் எந்த காரியம் இருந்தாலும் சரி, மரம் செடி மாத்திரமல்ல சகலத்திற்கும் மழை பெய்ந்தால் கூட இந்த மழையை நம்மளால் நமக்கு அது இடராக இருந்ததுன்னா நாம் நேரம் கொடுத்தோம்னா கண்டிப்பாக அது நிற்கும். அதை தான் யோசுவா சந்திரனையும் சூரியனையும் அவர் நிறுத்தினார். எந்த அதிகாரம் பார்த்தீங்கன்னா தேவன் நமக்கு கொடுத்த அந்த அதிகாரத்தின்படி தான். அதேன்படி தான் தீர்க்கதரிசியாகிய எலிசாவும் அந்த காரியத்தை செய்தார். வானத்திலிருந்து எலியா செய்த போல் அக்னி இறங்கட்டும்னாரு. அதே மாதிரி அக்னி இறங்கி அந்த 50 பேரையும் பட்சித்து போட்டது. அதே மாதிரி சகல அதிகாரம் நமக்கு உண்டு. ஆனால் நம்மளோட விசுவாசம் மாத்திரம்தான். தீமைக்காக இதை பயன்படுத்தாமல் சமாதானத்துக்கு ஏதுவாக நம்ம இதை காரியமாக நாம் விசுவாசிக்கும் போது சகலமும் அவ்வாறாக. ஏன்னா நம்ம வார்த்தையின் வல்லமை தேவன் கொடுத்துருக்கார், அவர் எனக்குள்ளே தான் இருக்கிறார் என்று நம்ம விசுவாசிக்கும் போது அது நடக்கும். ஏன் நமக்கு அது நீங்களே எண்ணி பார்த்தீங்கன்னா ஏன் நம்மளால் அந்த வார்த்தையை சொல்ல முடியலன்னா, நமக்குள்ளாக என்னன்னா இந்த உலகத்துடைய காரியங்கள் நம்மை குற்றப்படுத்தி கொண்டே இருப்பதனால தான். நான் எப்படி சொல்லுவேன் அதை, எனக்கு அந்த அதிகாரம் உண்டா, நான் நல்லவன் இல்லையே, எனக்குள்ள அநேக தீமையான காரியம் இருக்குது, இது எல்லாமே தீமையை குத்தி காட்டி கொண்டே இருப்பவன் தான் உலகத்தான். நம் தேவன் மன்னிப்பவர். எப்போ நம்ம ஒரு தீமையான ஒரு காரியத்தை செய்து மனசால் நம்ம அதுக்காக வருத்தப்படுகிறோமோ, தெரியாமல் அந்த காரியத்தை செய்துட்டேனே நீங்கள் வருத்தப்பட அந்த நிமிஷமே அது பரலோகத்தில் மன்னிக்கப்படுது. அதனால் விசுவாசிங்க.
விசுவாசிங்க, உங்களுக்கும் அந்த அதிகாரம் உண்டு, தேவன் கொடுத்திருக்கிறார். ஆனால் அது சமாதானத்துக்கு ஏதுவாக நம்ம அதை எடுத்து இந்த வார்த்தை பயன்படுத்தும் போது அது கிரியை செய்யும். ஓகே, இந்த காரியத்துக்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.